ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குழந்தையை பார்க்கக்கூடிய உறவுகள் என்ன செய்வாங்க? அந்த குழந்தையை பார்த்த உடனே அந்த குழந்தை பார்ப்பதற்கு யாரை போல இருக்கு? வழக்கமா நடக்கக்கூடியதுல அம்மா மாதிரி, அப்பா மாதிரி, மூக்க பாரு எடுப்பா தாத்தா மாதிரியே இருக்கு, பல்ல பார்த்தா பாட்டி மாதிரியே இருக்கு. அப்ப அந்த சில பேர் அதை பார்க்கும்போது அந்த குழந்தைகிட்ட என்னன்னா, என்னுடைய உருவம் அந்த குழந்தையில் இருக்கிறதா? ஒரு உறவை வளர்க்க தன் சாயலை அந்த குழந்தையின் சாயலை பார்ப்பாங்க. இல்ல வளர வளர தெரியும், வளர்ந்த பிறகுதான் தெரியும், இவன் பார்த்தா கரெக்டா அப்பா மாதிரி இருக்கிறாங்க. மனிதர்கள் தான் நம்முடைய சாயலை நம்முடைய குழந்தையில் பார்க்க நாம் கற்றுக்கொள்கிறோம். ஆனா அந்த குழந்தை வளர வளர என்ன நடக்குதுன்னா, சில நேரத்துல அப்பா அம்மா ஒரு விதத்துல ஒரு கசப்பு உணர்வு, ஒரு உள்ளத்துல ஏதோ ஒரு உறவு அறுந்து போயிடுது. உன்னை பெற்றதுக்கு ஒரு அம்மிக்கல்ல பக்கத்துல சட்னி அரைச்சிருக்கலாம் இல்லைங்களா? சிறு வயதில் தன்னை அந்த குழந்தையில் பார்த்தவர்கள் அந்த குழந்தை வளர்ந்த உடனே தன்னுடைய சாயல் அந்த குழந்தைய பார்க்க முடியாது. என்ன அர்த்தம்னா, அந்த உறவு என்ற நிலை முறிவடைய ஆரம்பிக்கிறது. இன்று நாம் கொண்டாடக்கூடிய குழந்தை தெரேசா, இந்த குழந்தை தெரேசா எந்த அளவுக்கு கடவுளுக்கு உரியவர்களாக வாழ்ந்திருந்தார்கள் என்றால், அந்த தாய்க்கு அந்த குழந்தை தெரேசான்ற பேரே வந்துருச்சு. அப்போ கடவுள் என்ன செய்யறாருன்னா, நாம் ஒவ்வொருவரும் பிறக்கும் பொழுது எப்படி அம்மா அப்பா தாத்தா பாட்டிலாம் வந்துட்டு என்னுடைய உருவம் தெரியுதான்னு பார்க்கிற மாதிரி, கடவுள் நம்மை பார்க்கும் பொழுது நான் இந்த குழந்தையில் பிரதிபலிக்கின்றனா, என் சாய் அந்த குழந்தை கிட்ட இருக்கா? அப்ப கடவுள் என்ன செய்யறாருன்னா, நம்ம பச்சிளம் குழந்தையா இருக்கும்போது மட்டும் அந்த சாயலை பார்க்கல, நான் கடைசி கட்டம் கல்லறையில் செல்லும் வரை இந்த மகன் இந்த மகன் என் சாயலை பிரதிபலிக்கிறார்களா? கண்டிப்பா குழந்தை தெரசான்னு பார்க்கும் பொழுது பல விதத்தில் இந்த குழந்தை தெரசா தன் நோயில், தன்னுடைய நெருக்கடியில், தன் வாழ்வில் எல்லா கட்டத்திலும் கடவுளை பிரதிபலிச்சிருப்பாங்க, சந்தேகமே கிடையாது. அந்த குழந்தை தெரசாவை பார்க்கும்போது அந்த குழந்தை தெரசா தெரிஞ்சுக்க மாட்டாங்க, ஆண்டவர் தெரிஞ்சுப்பார். அதனாலதான் சில நேரத்துல நம்ம சொல்றதை கேள்விப்பட்டவன், நல்லா இருப்பா, நல்லா இருங்க, நீ உண்மையிலேயே ஒரு கிறிஸ்துவன், கிறிஸ்துவர். அப்ப என்ன, உண்மையிலேயே நீ ஒரு கிறிஸ்துவன், கிறிஸ்துவன் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் நம் மூலமாக பிரதிபலிக்கிறார். அப்ப இந்த விழாவில நம்ம ஒரு சில விஷயங்களை மனதில் நம்ம வைக்க போறோம். யார் என்ன சொன்னாலும், யார் எப்படி போனாலும், என் வாழ்க்கை கல்லறை போகும் பொழுது கடவுள் என்ன என் மூலமா இருப்பாரா? என்னை பார்க்கக்கூடிய என் நண்பன், என் தோழி, என் கணவன், என் மனைவி, என் பிள்ளைகள் நல்ல ஒரு தந்தை தாய் என்று சொல்வார்களா? அன்புக்குரியவர்களே, ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ரட்சகர் சங்க உறுப்பினர், நிறைய இடத்துக்கு தியானத்துக்காக போவோம். அப்ப சென்னைக்கு வந்து நான் தியானத்துக்கு போனேன். எங்களுடைய தியானம் 2 வழி உண்டு. என்ன செய்வேன்னா, முதல்ல எல்லா வீட்டுக்கும் போவோம், ஒவ்வொரு வீடா போயிட்டு சந்திப்போம். நாங்க போனது ஏறத்தாழ 1000 குடும்பம் உள்ள ஒரு பகுதி. அப்ப அந்த 1000 குடும்பம் உள்ள பகுதிக்கு என்ன செய்யறோம்னா, ஒவ்வொன்றா போறோம். 5 மணிக்கு தொடங்கி நைட் 9 மணி ஆச்சு. எனக்கு வந்து 2 காலம் உடைஞ்சிக்காது, ஒரு சின்ன ஆக்சிடென்ட், நல்லா டயர்ட் ஆயிடுச்சு. டயர்ட் ஆகினா என்ன, கடைசி வீடு முடிச்சுட்டு வந்துடணும்ட்டு பயங்கர களைப்பு. அந்த வீட்டுக்கு போறேன். அந்த வீட்டு திண்ணையில் அப்பா 8 வயது பையன் செஸ் கேம் விளையாடுறாங்க. செஸ் கேம் தெரியுமா உங்களுக்கு? ஓகே, நீங்களாம் பரமபதம், பல்லாங்குழி, சடுகுடு. ஓகே, செஸ் கேம் என்ன, அதுல கிங், குயின், சோல்ஜர், பிஷப், ஹார்ஸ்னு இருக்கும். பார்க்குறேன் ஃபாதர், அந்த வீட்டு அப்பா சொல்றாரு, ஃபாதர் ஒரு 5 நிமிஷம் ஃபாதர் கேம் முடிஞ்சிடும். சரி, அம்மா என்ன பண்ணாங்க, அந்த வீட்டுக்காரங்க, ஃபாதர் உட்காருங்க, நான் போய் ஒரு காஃபி எடுத்துட்டு உள்ள போனாங்க. இந்த கேமை நான் பார்க்குறேன். 8 வயசு பையன், அப்பா என்ன செய்யறாங்க, அந்த செஸ் கேம்ல பையனுடைய ஒரு காயினை எடுத்துட்டு அடிச்சிடறாரு. இந்த பையனுக்கு செம்ம கோவம். அம்மா சமையல் அறையில எது கத்துறான், அம்மா அப்பா பாருமா என்னை ஏமாத்துறாரு. உள்ள இருந்து அம்மா, ஏங்க போய் போய் ஒரு சின்ன பையனை போய் ஏமாத்துறீங்க, இவரு இங்க இருந்து நீ சும்மா ரெடி, கேம்ஸ் கேம், விளையாட்டு விளையாட்டு, வேணும்னா இவனை ஒழுங்கா விளையாட்டும். அன்புக்குரியவர்களே, அந்த விளையாட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஆர்வமா போகுது. இந்த பையன் என்ன செய்யறான்னா, தன் கவனம் அனைத்தையுமே ஒன்று சேர்த்து கடைசி அப்பாவுக்கு செஸ் மேட் வைக்கிறான். செஸ் மேட்னா அப்பாவுடைய கிங்கால எங்கேயும் மூவ் பண்ண முடியல, அப்பா தோத்துறாரு. அப்பா தோத்த உடனே இந்த பையன் நைட்டு 9ல இருந்து 9:30 ஆகுது. அந்த செஸ் போர்டு எடுத்து தூக்கி இப்படி எரிஞ்சிட்டு அம்மா காஃபி எடுத்து பக்கத்துல வந்துட்டா, அம்மா அப்பாவை நான் தோக்கடிச்சிட்டேன். உடனே அம்மா மீண்டும் அப்பா, ஏங்க போய் போய் சின்ன பையன் போய் தோத்துட்டீங்க, ஃபர்ஸ்ட் எங்க சின்ன பையனை ஏமாத்துறீங்க, இப்போ போய் போய் சின்ன பையனை போய் ஏமாத்துறீங்க, தோத்துட்டீங்க. இந்த பையன் தூக்கி எரிஞ்சிட்டு விளையாட போறான். நான் அந்த அப்பாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டேன், சார் நான் கேட்கிறேன், ஏன் சார் வேணும்னே தோத்து போனீங்க? ஏன் சார் வேணும்னே நீங்க தோத்து போனீங்க? ஒரு 8 வயசு பையன்கிட்ட அந்த அப்பா சொன்னார், ஃபாதர் பாருங்களேன், நான் தோற்று போய் என் பையன் வெற்றி பெறுகிறாங்க, அதான் ஃபாதர் மகிழ்ச்சி. பாருங்க ஃபாதர், அவர் சொல்றாரு, ஆட்டத்தின் தொடக்கத்தில் அவனுடைய கவனத்தை ஒன்று சேர்க்க அவனை தோற்கடிக்கிற மாதிரி விளையாடுவேன். அவன் எப்போ அந்த ஒரு கோபத்தோட ஆட்டத்தின் ஆர்வத்தோட விளையாட ஆரம்பிக்கிறானோ என்னையும் நான் இழந்துடுவேன். ஃபாதர், என் மகனுடைய வெற்றியில தான் ஃபாதர் என்னுடைய மகிழ்ச்சி. நான் தோக்குறதை பத்தி எனக்கு மகிழ்ச்சி இல்லை. கிறிஸ்துவ அன்புக்குரியவர்களே, குழந்தை தெரசாவும் சரி, கிறிஸ்துவர்களும் சரி, ஒரு குடும்பத்தில் எப்ப நம்ம பிரச்சனை வருது? கணவன் ஜெயிக்கணுமா, மனைவி ஜெயிக்கணுமா? கணவன் வெற்றி பெற்று மனைவி தலை குனிந்தாள் என்றால் அது குடும்பத்தின் துன்பமா மாறிடும். அவருடைய துன்பத்தை போய் எங்க கொட்டுவான்? அல்லது மனைவி வெற்றி பெற்று கணவன் தலை குனிந்தானா அது குடும்பத்தின் இழிவு. அந்த குடும்பத்தில் ஒரு பெரிய அவமானம் இருக்கும். நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, உன்னை விட நான் படிச்சேன். பிள்ளைகள் வெற்றி பெற்று பெற்றோர்கள் தலை குனிந்தார்கள் என்றால் அது குடும்பத்தின் பாரம். உனக்கு என்ன தெரியும், படிக்காதவன், கையில கட்ட, எனக்கு மேஜர், எனக்கு எல்லாம் தெரியும் இல்ல? அன்புக்குரியவர்களே, இந்த கதையுடைய விளக்கம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த இடத்துல இருந்து நான் போகும் பொழுது எனக்கு இருந்த எல்லா டயர்டும் எனக்கு போயிடுச்சு. ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையில நான் கற்றுக்கொண்டது என்ன தெரியுமா? எங்க சிலுவை இருக்கிறது. இந்த சிலுவையில இது வெற்றியின் சின்னம் கிடையாது. ரோமையர்களையும் யூதர்களையும் கொன்று குவித்து வெற்றி பெற்ற சின்னம் கிடையாது. அவமானத்தின் சின்னம், அசிங்கத்தின் சின்னம், தோல்வியின் சின்னம். ஆனா அவர் தோல்வி பெற்றுதான் நாம் வெற்றி பெற்றோம். உங்க ஒவ்வொருடைய மனசுலையும் அந்த கொடி மேல உயரும் பொழுது என்ன அழகா ஒரு ஒப்பாரி மாதிரி அழகா ஒரு ஓலை விட்டு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்து அந்த பூவை அழகா, அத என்ன சொல்லுவாங்க, உழவு கொட்டுதா, குடவு கொட்டுதா, ஏதோ ஒண்ணு கொட்டுங்க, நான் அப்புறம் கத்துக்கிறேன். ஒரு பெரிய மகிழ்ச்சியில அந்த கொடி மேல உயர உயர என் வாழ்வு உயரணும். பொன், பொருள், செல்வம், படிப்பு கிடையாது. தாழ்ச்சி, விட்டு கொடுக்கிறது, கனிவு, கரிசனை, அன்பு, மகிழ்ச்சி, ஒன்று சேர்தல். நாம கிறிஸ்துவர்கள். எனக்கு இந்த இளைஞர்கள் ரொம்ப பிடிக்கும். நிறைய ஆலயத்தில் இளைஞர்கள் நான் பார்க்க மாட்டேன். உண்மையிலேயே சென்னையிலேருந்து டூ வீலர் அது இது எங்கெங்கிருந்தோ வந்திருக்கீங்க, கோயம்புத்தூர்லேருந்து. ஆனா நீங்க ஒண்ணு செய்யணும், ஒரு அஸ்திவாரம் ஒண்ணு போடுங்க. என்ன அஸ்திவாரம் தெரியுமா? தோல்வி வெற்றி கிறிஸ்தவ வாழ்க்கையே கிடையாது. இன்று ஜெயிப்பவன் நாளை கல்லறிஞன். அவ்வளவுதான் வாழ்க்கை. எந்த அரசியல் பலமோ, பணம் பலமோ, ஆள் பலமோ, செல்வ பலமோ, கோவிட் நேரத்தில் எல்லாம் ரூம்ல ஒளிஞ்சுதாங்க இருந்தோம். பணம் வச்சவனும் ஒளிஞ்சுதான் இருந்தான், பணம் இல்லாதவனும் ஒளிஞ்சுதான் இருந்தான். அப்ப கிறிஸ்தவ வாழ்க்கை என்ன? திரு இயேசு கிறிஸ்து அன்புக்குரியவர்களே, இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை பத்தி சொல்லும் பொழுது அருள் பிரகாஷ், நீங்களாம் நிறைய யூடியூப் ஃபேஸ்புக்லாம் பார்ப்பீங்க. இதுல வந்து அருள் பிரகாஷ்னு ஒருத்தர் வருவார். அந்த காலத்துல வந்து இன்று ஒரு தகவல் 2, 7:30 மணிக்கு ஒரு செய்தி வரும். அந்த மாதிரி இவர் என்ன செய்யறாருன்னா, சின்ன சின்ன வெளிச்சங்களை போட்டு பாருங்க, யூடியூப்லாம் போட்டு பார்த்தா தெரியும், சின்ன சின்ன வெளிச்சங்களை. அவர் சொல்றாரு, ஒரு நாள் 8 வயசு அவருடைய 12 வயசு பொண்ணு அருள் பிரகாஷ் அப்பா கிட்ட சொல்றாரு, டேட் you are outdated, புத்தியே கிடையாது எனக்கு, பாரு மொபைல்ல எல்லாமே தெரியும், யூடியூப் ஃபேஸ்புக் நெட்டு நட்டு எல்லாம் தெரியும், உனக்கு எதெல்லாம் தெரியுமா? எங்க அப்பா ஆமா அவுடேட்டட். அவுடேட்டா என்ன, உனக்கு எனக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. ஆனா அந்த அப்பா யோசிக்கிறார். என்ன யோசித்தார்னா, அந்த காலத்துல மக்கள் விசுவாசிகளா இருந்தாங்க, என்ன செய்தாலும் கடவுள் விபரீதம். அப்ப அந்த விசுவாசிகளுக்கு என்ன இருந்தது மனசுல? தெய்வ பயம், தெய்வ குற்றம் ஆயிடக்கூடாது, ஆலயத்துக்கு எதிராக பேசக்கூடாது, குருக்கள் கன்னியர்களுக்காக பேசக்கூடாது, என்ன செஞ்சாலும் விபரீதம் எடுக்கணும், கூட்டு ஜெபிக்கணும், தெய்வ குற்றம், இன்னொருத்தன் வாயில விழுந்துடக்கூடாது, தெய்வ குற்றம், ரொம்ப பயப்படுவாங்க, தெய்வ பயம். அந்த காலத்தில் இன்னொருத்தரும் இருந்தாங்க. யார் அவங்க? நாத்திகர்கள், பிலாசபி, தத்துவியல், எல்லாமே தத்துவம், கடவுள்லாம் கிடையாது, எல்லாமே அறிவியல். ஆனா அந்த தத்துவியல் மக்களுக்கு மனசாட்சி இருந்தது. நான் உயிரோடு வாழும் பொழுது என் மனைவி என் கணவன் 4 பேருக்கு நல்லது செய்யணும். விசுவாசி அல்ல, நாத்திகன், ஆனா மனசாட்சி இருந்தது. மூணாவது வர்க்கம் ஒருத்தர் இருந்தாங்க. அவர் சொல்றார், விசுவாசி அல்ல, நாத்திகன் அல்ல, எதுக்குமே பயப்பட மாட்டான். ஆனா அவனுக்கு சட்டத்தின் மீது பயம் இருக்கும். ஐயோ, இன்னொருத்தன் சொத்துக்கு மேல நான் ஆசைப்படக்கூடாது, என் வீடு இங்க இருக்கு, இன்னொருத்தன் கொல்லைக்குள்ள போய் நான் வீடு கட்டக்கூடாது, என் வரப்பை தாண்டி இன்னொருத்தன் வரப்புக்குள்ள நெல்லு போடக்கூடாது, என் வேலியை தாண்டி இன்னொரு வேலிக்குள்ள நான் போகக்கூடாது, வெளியில பைக் எடுத்து ஹெல்மெட் போடாம ஃபாஸ்டா போடக்கூடாது. ஏன்? சட்ட திட்டம், பனிஷ்மெண்ட். அப்புறம் அவர் சொல்றாரு, மனசாட்சி தொட்டு சொல்றாரு, எந்த காலத்தில் எத்தனை பேர் மனசாட்சியோடு வாழுகிறோம், தெய்வ பயத்தோடு வாழுகிறோம்? நமக்கு கிறிஸ்தவர்களுக்கு அந்த தெய்வம் என்பது என்ன? விழா, திருவிழா, ஒரு வாடிக்கை. ஆனா தெய்வ பயம் என்ன தெரியுமா? ஞானத்தின் தொடக்கம். எந்தெந்த குடும்பத்திலும் ஒவ்வொரு கணவனும் மனைவியும் ஆண்டவருக்கென்று நேரத்தை ஒதுக்கிறோமோ, ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம், 24 மணி நேரமா கால்நடைகளை மேய்க்கிறது, விவசாயம் செய்து. இப்ப பாருங்க, நம்மெல்லாம் வானத்தை பார்த்த பூமி, மழை வருமா மழை வருமான்னு பார்த்துட்டு டிராக்டரை ஓட்டி மானாவாரியா நெற்களை விதைத்து, அது ஆண்டவரே இது வரணும், அந்த மழையும் அதுக்கு அதிகமா வந்துடக்கூடாது. அறுவடை, உடல் உழைப்பு என்ன ஆகுறது? இவ்வளவு கஷ்டப்படக்கூடிய நான் ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் ஜெபத்தில் தெய்வ பயம். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில செய்ய வேண்டியது முதல்ல நான் என்ன சொன்னேன்? தோற்று போவதற்கு பயப்படவே பயப்படாத.
நீ தோற்று போவதற்கு பயந்தனா உன்ன மாதிரி கோழை இந்த உலகத்துல கிடையாது. விட்டு கொடுக்க பயப்படாத. யாருக்கு விட்டு கொடுக்குற? உன் கணவனுக்கு, உன் மனைவிக்கு, உன் பிள்ளைகளுக்கு, உன்னுடைய ஆலயத்துக்கு, உன் ஊருக்கு, உன் சமுதாயத்துக்கு, உன் திருச்சபைக்கு பயப்படாத. இன்னொருத்தன் பார்த்து கேட்பான், ஏய் நீ தோத்துட்ட, நீ கோழை. நெஞ்ச தொட்டு சொல்லு, நான் விட்டு கொடுத்தேன். வாழ்க்கை உனதாகும், இவருடைய சிலுவை வாழ்வாகும். நம்ம பயப்படக்கூடாது. மூன்றாவது ஒரு கருத்தை உங்களுக்கு முன்பு வைக்கிறேன். என்னது? வழக்கமா குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் வருமா வராதா? வரும். யாருன்னா இருக்கீங்களா? என் கணவன் மனைவி அப்படியே தங்கம், சொக்க தங்கம். யாருன்னா சொல்றதுக்கு? சில்வர் ஜூப்ளி கொண்டாடின ஒரு தம்பதியை பார்த்தேன். அம்மா, உன் கணவன் எப்படிமா இருக்காரு? அதை போய் இப்ப ஏன் கேட்கிறேன்? சில்வர் ஜூப்ளி கணவன் கேட்கிறார், நம்ம சில்வர் ஜூப்ளி கோழி அடிச்சு கொண்டாடுவோமா? அந்த மாதிரி சொல்லுது, நம்ம செஞ்ச பாவத்துக்கு அந்த கோழி ஏன் கொலை பண்ற? அப்படிதான் வாழ்க்கை. ஒரு பழமொழி ஒன்று உண்டு இல்லை, 1000 பொய் சொல்லி சொல்லுங்க, நீங்க நிறைய செஞ்சிருப்பீங்களே, 1000 பொய் சொல்லி ஒரு எவ வாழ்க்கை எவன் வாழ்க்கை எப்படி போனா என்ன, ஒரு முடிச்சு போட்டு அப்பா அடி நம்ம தப்பிச்சோம். ஆனா உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? 1000 பொய் சொல்லி ஒரு திருமணம் செய்வது கிடையாது. 1000 முறை பொய் சொல்லி என் மகளுக்கு திருமணம், என் மகனுக்கு திருமணம், எத்தனை கடை ஏறி இறங்குவோம், எத்தனை முறை பங்கு தந்தையை பார்க்க போயிருப்போம், எத்தனை ரிலேஷனுக்கு போயிட்டு வந்துருங்க, உற்றார் உறவினரோட வருங்க, 1000 முறை போய் சொல்லி நாம நமக்கு சாதகமா வச்சுக்கணும். அந்த மாதிரி 1000 பொய் நிறைந்த ஒரு குடும்பத்தை நான் சொல்றேன். நான் இப்ப சொல்லும் பொழுது யாரையும் குத்தி காட்டல. இந்த கதை உண்மை நிகழ்ச்சி முடியும் வரை காத்திருந்தேன். என்ன உண்மை? திருமணமாகி ஒரே வாரத்துல டைவர்ஸ். அவருடைய பேர் ஷீலா, பெங்களூர்ல இருக்கிறாங்க. ஷீலா எதுக்கு டைவர்ஸ் ஆச்சு? இந்த அம்மா கிட்ட செம்ம சண்டை. ஷீலா அம்மா, என்னம்மா சொன்ன நீ? என்னை விட 3 வயசு தாமா பெரியவன் சொன்னேன், 13 வருஷம் ஒரு கிழவரை தாத்தாவை என் தலையில கட்டிட்டியம்மா. இந்த அம்மா நான் பார்த்தேன்டி, ரிலேஷன் டி, ஆலயம் வருவாங்கடி, சொன்னதை நம்பிட்டேன்டி, கொஞ்சம் சமாளிச்சு. இல்ல என்னால சமாளிக்க முடியாது. ரெண்டாவது என்னம்மா நீ சொன்ன? பட்டத்தாயும் சொன்னல, 10வது ஃபெயிலுமா, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேன். இந்த அம்மாக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, கொஞ்சம் சமாளிச்சுக்கிறேன். இல்லம்மா, அம்மா கை நிறையா சம்பளம்னு சொன்னீங்க, 100 நாள் கூலி வேலை கூட கிடையாது, எனக்கு எப்படிமா கஞ்சி ஊற்றுவாங்க? ஷீலாக்கு செம்ம கோவம். இது நடந்த உண்மை. என்ன பண்ணானா, அந்த கணவனுடைய பெயர் ராபர்ட்னு வச்சுக்கலாமா? யாருன்னா இருக்கீங்களா ராபர்ட்? அப்பாடி தப்பிச்சுட்டு இந்த ஊர்ல இருக்கிறேன் நான். ராபர்ட்னு வச்சுக்கலாம். சரியான கோபம். இது உண்மை. என்ன நடக்குதுன்னா, ராபர்ட் பிரிந்து அவனுடைய ஊருக்கு போயிடறான், இவன் அவங்க அம்மா ஊருக்கு போயிடறான். ராபர்ட் அவங்க வீட்டுல போயிட்டு செம்ம சண்டை. அம்மா நான் உனக்கு என்ன சொன்னேன்? கல்யாணம் வேண்டாம்னு சொன்னல, கல்யாணம் வேண்டாம்னு சொன்னல, நீ என்ன சொன்ன? தாலி கட்டு போட்டுட்டா சரியாயிடும். என்னம்மா ஆயிடுச்சு? இந்த அம்மா இல்லடா, அவர் அப்படி வீட்டுக்குள்ள கல்யாணம் 3 முடிச்சு போன பிறகு நமக்கு கைக்குள்ள போட்டுக்கொண்டு நினைப்பா. என்னடா அவ அவ்வளவு மன தைரியம் அவளுக்கு, எதிர்த்து பேசுறான் பையன். அம்மா அவன் மேல தப்பு இல்லைம்மா, பொய் சொன்ன உன் மேல தப்பு, பொய்ய மறைச்சு என் மேல தப்பு, எதுக்குமா அவரை திட்டுற நீ? திருமணம் முறிவாகிறது. கோர்ட்டுக்கு போறாங்க, காத்திருக்க சொல்றாங்க. 8 மாதம் பொறுத்து 3வது டைவர்ஸ் நோட்டீஸ் வருது. ராபர்ட் என்ன செய்யறான்னா, இந்த பொண்ணுக்கு இன்னொரு கல்யாணமா பார்த்தாச்சு. ராபர்ட் தன்னுடைய ஷீலாவை தேடி அவனுடைய ஊருக்கு போறான். ஒரு கிராமம். வீட்டுக்குள்ள ஷீலா சமையல் அறையில, வெளியில திண்ணையில மாமனார் மாமியார். இந்த பையன் வரதை பார்த்த உடனே வசை மொழிகள், சரியான திட்டு. டேய், நீலாம் ஒரு ஆம்பளையாடா, உனக்கு இங்க என்ன வேலை? என் பிள்ளைய திருப்பி ஏமாத்த வரையா? சொன்ன உடனே நமக்கு தான் தெரியுமே, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம், எங்கெல்லாம் பிளவுன்னு பார்ப்பாங்க. உடனே அதுல லாபம் காண்றவங்க நிறைய பேர் உண்டு. நம்ம கிட்ட இருக்கான்னு எனக்கு தெரியலப்பா, நான் புதுசா வந்திருக்கிறேன், நான் பழமொழியை தான் சொல்றேன், ஓகேவா? என்ன ஆகுதுன்னா, இந்த பையனை திட்டின உடனே அக்கம் பக்கத்துல வந்துட்டாங்க வேடிக்கை காட்டுற மாதிரி. இவன் மனசு உடைஞ்சு, எனக்கு கொஞ்ச நேரம் கொடுங்களேன், நான் பேசணும், இங்கிருந்து போலாம். இந்த ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது ஷீலா சமையல் அறையில இருக்கு நேரா வந்துட்டு, அம்மா இவன்கிட்ட என்னம்மா பேச்சு, வாமா. அந்த வார்த்தையை கேட்ட உடனே ராபர்ட் என்ன தான் செய்வான்? ஊரு நிக்கிறத பார்க்காம அந்த வீதியில் அப்படியே முழங்கால் படியிட்டு அவன் கொண்டு வந்த அந்த நோட்டீஸ, ஷீலா என்னை மன்னிச்சிரு, நீ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும் ஷீலா. உடனே அவன், அதுல எனக்கு தெரியும் போட. ஷீலா நான் சொல்றதை கேளு, நான் மன்னிப்பு கேட்க வந்தேன், நீ நல்லா இருப்ப. இந்த அந்த டைவர்ஸ் பேப்பரை வச்சுட்டு முழங்கால் படிட்டு சொன்னா, ஆனா ஷீலா நான் ஒண்ணு சொல்றேன், நீ மட்டும் திரும்பி வந்தனா உண்மையுள்ள கணவனா இருப்ப, கூலி வேலை செய்யாம உன்னை காப்பாத்தும் ஷீலா. கண்ணீர் அப்படியே வச்சுட்டு போயிட்டான். மறுநாள் விடிய காலை 4 மணி, வீட்டுல ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. என்னன்னு பார்த்தா அந்த ஷீலா சூட்கேஸ்ல சில துணிகள், அவளுடைய சில பொருட்களை வச்சுட்டு யாருக்கும் தெரியாம வீட்டை விட்டு வரான். இதை பார்த்த ஷீலாவோட அப்பா அம்மா அவளை பிடிச்சி ஒரு அறை ஓங்கி ஒரு அறை, என்னடி புத்தி மயங்கி போயிட்டியா?
உன்னை ஏமாத்திட்டு ஏமாத்திட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணுன, இப்ப என்ன ஆயிடுச்சு? அம்மா நைட்டு தூக்கம் வரலம்மா, ஒரு ஆம்பளை யாரையும் பார்க்காம எல்லாருக்கும் முன்னாடி முழங்கால் போட்டு ஷீலா நான் உண்மை உள்ளவனா இருக்கிறேன், என்னை நம்பி மாட்டினாராமா அம்மா, என்னால் அதை மறக்க முடியாது. அப்பங்காரன் பார்த்து போடி அப்படியே திரும்பி வர அம்மா திருப்பி பிடிச்சு போயிடுவியா நீ? அவ வேண்டாம். இவ சொன்ன வார்த்தைகள், அம்மா நீ மட்டும் உன் கணவனோட குடும்ப வாழ்க்கை வாழணுமா, நான் என் கணவன் இருந்தும் வாழா வெட்டியா இருக்கணுமா? அம்மா மீண்டும் ஓங்கி வர போடி. இவ என்ன தெரியுமா சொன்னா, போறமா அவன் நல்லவன் என்றால் வாழ்வேன், இல்லை என்னை திருப்பி ஏமாத்துறானா சாவலாம் மாட்டேன், அப்படிப்பட்ட கோழை நான் கிடையாது, எங்கெல்லாம் வாழ்ந்து காட்டுறேன். அன்புக்குரியவர்களே, அன்று சென்ற ஷீலா 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 22ஆம் தேதி தன்னுடைய சில்வர் ஜூபிலியை ராபர்ட்டோட கொண்டாடுறாங்க. அந்த நேரத்தில் நான் இருக்கேன், 18 வயசு பொண்ணு அவங்களுக்கு. அந்த பொண்ணு தன் அப்பா மேல இப்படி கை போட்டு, டேட் அம்மா என் டேடியை நீ ஒரு செகண்ட்ல நீ இழந்திருப்பம்மா, பெஸ்ட் டேட். அந்த கூட்டத்தில் சில்வர் ஜூபிலிக்கு தான் அப்பா அப்படி கட்டுப்பிடிச்சு 18 வயசு முத்தம் விட்டார். அந்த மனைவி ஷீலா யாரையும் பார்க்காம 25 வருஷத்துக்கு முன்னாடி ராபர்ட் யாரையும் பார்க்காம மண்டிக்கிட்டு கதறினானே, எந்த 25 ஆண்டு ஷீலா யாரையும் பார்க்காம தன் கையை போட்டு the best man in my life, என் வாழ்க்கையில கடவுள் கொடுத்த உண்மையுள்ள ஒரு மனிதன். நான் ராபர்ட்டை பார்த்து கேட்டேன், ஏங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஃபாதர் என்னை நம்பி வந்தார் ஃபாதர், நான் ஏமாற்றியது தெரிந்தும் என்னை நம்பி வந்தார். நான் அந்த நம்பிக்கைக்கு எதிராக போக எனக்கு தோணல ஃபாதர். இந்த அம்மாவை பார்த்து கேட்டேன், என்னம்மா ஃபாதர் அவர் மன்னிப்பு கேட்க ரெடியா இருந்தார், அவருடைய தாழ்ச்சி எனக்கு பிடிச்சது. இன்னொன்னு ஃபாதர், அந்த அம்மா சொல்றாங்க, இப்போ நான் என்னை விட என் வயசுக்கு ஏத்ததான் 2 வயசு 13 3 வயசு கரெக்டா இருந்து ஒருத்தனை திருமணம் பண்ணியிருந்தா கூட இவரை போல வந்திருக்காது ஃபாதர். என்னை விட 13 வயசு பெரியவர், ஆனா பக்குவம் ஃபாதர், பக்குவம் ஃபாதர், எனக்கு தான் ஃபாதர் முதலிடம் தராரு. என்னை விட நல்லா படிச்ச ஒரு பட்டதாரி எனக்கு கிடைச்சிருக்கலாம் ஃபாதர், ஆனா இந்த பாசத்தை தந்திருப்பாரா? நான் அடிமையா இருந்திருப்பேன் என் வாழ்க்கையில, ஆனா எனக்கு சுதந்திரம். மூணாவது அவர் சொன்னது, ஃபாதர் என்னை விட கை நிறைய சம்பாதிக்கிற கிடைச்சிருக்கலாம், ஆனா ஆணவத்தை அடக்கி இருப்பார். என்னுடைய தாழ்ச்சி எனக்கு பிடிச்சது. கடைசியா முடிக்கிறாங்க, நாங்க ஒருத்தர் ஒருத்தர் கூட இருக்கிறோம். ஒரு வேண்டும். குழந்தை தெரேசாவின் அன்பு பிள்ளைகள், இளைஞர்கள், இளம் மகள்கள், அன்புக்குரிய தாய் தந்தை, சிறுவர் சிறுமி, குழந்தை தெரேசாவுடைய கொடி. மீண்டும் சொல்றேன், ஆண்டவருடைய நாமத்தில் சொல்றேன், இந்த சிலுவை தோல்வியின் சிலுவை. எந்த கட்சி, எந்த சார்பு, யாருக்கு பலம் இருக்கு இல்லை. ரோமையர்களுக்கு இது மடத்தன்மையாகவும் யூதர்களுக்கு இது கோழைத்தன்மையாகவும் இருந்தது. ஆனால் நமக்கு வல்லமை. சிலுவையில் நம்பிக்கை வைக்கணும், விட்டு கொடுக்கணும். நீயா நானான்னு பாத்திரவே பாத்திராத. குடும்பம், குறிப்பா குடும்பம், நீங்க நல்லா வாழணும்னா அன்பு கொண்ட மனைவிமார்கள், கணவன்மார்கள், எல்லார் வாழ்க்கையிலும் போராட்டம், தாழ்ச்சி கிடப்பீங்க. ரெண்டாவது நான் சொன்ன அந்த தெய்வ பயம் விட்டுறாங்க. தெய்வ குற்றம் பழங்காலத்துல நமக்கு அதை விட்டு போயிடுச்சு. நீ எது செய்தாலும் ஒண்ணு மட்டும் கேளு, என் கடவுள் என்னோடு இருப்பார், நான் இந்த தவறு செய்யக்கூடாது. மூன்றாவது, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடின்னு கொண்டாட்டம். நான் சொல்றேன், சண்டை போடுறவங்க நாளைக்கு ஒன்னா சேர்ந்துருவாங்க, சண்டைக்கு சப்போர்ட் பண்றவங்க விரோதியா மாறிடுவாங்க. என் வாழ்க்கையில நான் பார்த்திருக்கேன். என்னுடைய குருத்துவம் 14 ஆண்டுகள் தான். பல்லாயிரம் கணக்கான ஆலயத்துக்கு சென்றிருக்கிறேன். நல்லா இருக்கணும். குழந்தை தெரேசாவுடைய பேரை தாங்கக்கூடிய அன்பு பிள்ளைகள், ஒரு நிமிடம் கண்களை மூடுவோமா? கண்களை மூடி உன் வாழ்க்கையை ஒப்புக்கொடு. வாழ்க்கையில் நீ சந்திக்கக்கூடிய பல போராட்டங்களை ஒப்புக்கொடு. உன்னை அவதூறு சொல்பவர்கள், உன்னை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்ப்பவர்கள், உனக்கு சாதகமாக இருப்பதை போல சதித்திட்டம் தீட்டுபவர்கள், நீ வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய பல போராட்டங்கள், தொழிலில், படிப்பில், திருமணத்தில், நீ செய்யக்கூடிய விவசாயம், வைத்திருக்கக்கூடிய கால்நடை, உன்னுடைய சொந்த வியாபாரம், பலவிதமான தொழில்கள், பணிகள், என்று வாழும் கடவுளே, குழந்தை தெரேசாவின் சாயலில் உன் சாயலை கண்டவரே, உன் அன்பு பிள்ளைகளாகியவர்களை ஆசீர்வதியும், மனதிடனை தாரும், மகிழ்ச்சி தாரும். எந்தவித குற்ற உணர்வும் இல்லாமல் சமாதானத்தை வாழ இந்த ஊரையே உன்னிடம் ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த பலி ஆசீர்வின் பலியாக அமைய வேண்டும். காணிக்கை பாடல்.